Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லிக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். 5 நிமிஷத்தில் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப சுலபமான சட்னி, neerchutney. நம்ம கையேந்தி பவன்லாம் கிடைக்கக்கூடிய அதே டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்பவே சுலபமான இந்த neerchutney எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க இந்த neerchutney எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 1/4 கப் அளவு பொட்டுக்கடலை எடுத்துக்கிறேன். இது கூடவே சின்னதாக 2 துண்டு இஞ்சி பாருங்கள், இந்த அளவு சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட காரத்துக்கு காஞ்ச மிளகாய் 5 மிளகாய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக புளி, ஒரு சின்ன உருண்டை அளவு புளி சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவு துருவின தேங்காய் சேர்த்துட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். முதல்ல இது எல்லாத்தையும் தண்ணி விடாமல் பாருங்கள் இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிட்டு இப்போ இது கூட 1 டீஸ்பூன் அளவு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் இல்லை நாட்டு சர்க்கரை எது வேணால் சேர்த்துட்டு இது கூடவே அரை கப் அளவு தண்ணி சேர்த்து பாருங்கள் நல்லா நைஸாக இந்த அளவுக்கு மையாக அரைச்சிக்கணும். இப்போ இந்த அரைச்ச சட்னியை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இஞ்சி வாசனையோடு இந்த சட்னி அப்படியே சும்மா கம கமன்னு சூப்பராக இருக்கும். இப்போ அந்த மிக்சி பாத்திரத்துலேயே தாராளமாக தண்ணியை சேர்த்து அலசி அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணியாக இருக்கணும் இந்த சட்னி, அப்போ தான் தொட்டுக்க நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தாளித்து கொட்டிடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு, உளுத்தம்பருப்பு, கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பருப்பு நல்லா பொன்னிறமாக வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பை எடுத்து சட்னி மேலே கொட்டிடலாம். அவ்வளோதாங்க, 5 நிமிஷத்தில் ரொம்ப சுலபமாக இட்லிக்கு தொட்டுக்க neerchutney ready ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த சட்னியோட கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும், நல்லா தண்ணியாக இருக்கணும். இட்லி கூட தொட்டு சாப்பிட்டா அப்படியே சும்மா எவ்வளோ இட்லி போகுதுன்னே தெரியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.